அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேய்பிறை பஞ்சமியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ரெண்டு நாள்லையுமே வருதுங்க. இந்த ரெண்டு நாள்லையும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் எந்த ஒரு வழிபாடும் இல்லாமல் பரிகாரமும் செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்டம் தரக்கூடிய படத்தை பார்த்தாலே உங்கள் வாழ்க்கை மாறும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன படம்னு பார்த்து அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு உங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கையே மாறும். நம்ம வாழ்க்கையில் இவ்வளவு நல்லது நடந்திருக்கான்னு நீங்களே வாயடிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள் வந்து நடக்கும். இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம தேய்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்து தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வெள்ளிக்கிழமை நாளில் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது குறித்து சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை வந்து சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே தீரணும்னு வாராகி அன்னையை வேண்டிக்கக்கூடிய ஒரு நாள் தான். அற்புதமான நாள் தான். இந்த நாள் நமக்கு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வெள்ளிக்கிழமை வரது அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உகந்த, சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு பஞ்சமியும் வருது, வாராகி அம்மனையும் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக அது இருக்கும். அதிக பலன் தரக்கூடிய வழிபாடாகவும் அது இருக்கும். இப்போ ஏற்கனவே நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா படமெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. படம் இல்லாதவங்க புதுசாக ஒரு அகல் விளக்கு வாங்கி அந்த அகல் விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களால் அன்னையை வந்து நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. சிலை வச்சுருக்கிறவங்க வாங்கின பிறகு வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் குழப்பிட்டு பயந்துக்கிட்டு இருக்க வேண்டாம். சிலை வழிபாடு செய்கிறதும் நல்லது தான்.
என்ன வாராகி அம்மனுக்கு உகந்த இந்த பஞ்சமி திதி வரும் இல்லையா, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த சமயங்களில் நீங்கள் ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஏன்னா எப்போ வந்து நம்ம இந்த மாதிரி விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறோமோ அப்போல்லாம் கொஞ்சம் நல்லா கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிவேதனம் வந்து தினமும் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ஏதாவது வீட்டில் இருக்கிற ரெண்டு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். பெருசாக வைக்கணுன்ட்டெல்லாம் இல்லை. ஒரு டம்ளர் தண்ணீரில் மஞ்சளை கலந்து நீங்கள் வச்சிங்கன்னா கூட அன்னை வந்து அதைய மனமும் வந்து ஏற்றுக்குவாங்க. மேலும் விரதம் அந்த அன்னைக்கு எந்த மாதிரி இருக்கணும், திதி நேரம் எப்படி பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத குறித்தெல்லாம் அந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் அதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மேலும் தேங்காய் தீபம் ஏற்றுவதிலிருந்து ஏற்றிய பிறகு அந்த தேங்காயை என்ன செய்யணும், அதில் வச்சிருக்கிற பச்சரிசியை என்ன செய்யணுங்கிறது முதற்கொண்டு தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாவே தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. மிக தெள்ள தெளிவாக வந்து அதில் நான் சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தையும் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்கள் சொல்லலாம். இப்போ மாலை வேளையில், அதாவது மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான் நமக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி திதி துவங்குது. அப்போ நீங்கள் அதுக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்யலாம். இரவு பத்து மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வழிபாடு செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் சுக்கிர ஓரை இருக்குது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால நீங்கள் அந்த நேரத்துலையும் கூட வழிபாடு செய்யலாம். இப்போ பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாமே வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமைன்ட்டு கிடையாது. இப்போ சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது அப்படின்னா நீங்கள் வழிபாட்டிற்கு தேவையான வேலைகளை ஒரு அஞ்சு மணிக்கே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி வச்சு ஆறு இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுக்குள்ளே வழிபாடு செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் இந்த தீபத்தை நீங்கள் ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் ஏற்றலாம். அப்புறம் இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, தேங்காய் தீபத்தை வந்துட்டு நான் வெள்ளிக்கிழமை ஏற்றட்டுமா இல்லை சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றட்டுமா அப்படின்னுட்டு. திதி துவங்கிடுச்சு அப்படின்னாவே நீங்கள் தாராளமாக வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை ஏற்றதா இருந்தாலும் ஏற்றலாம், இல்லை சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஏற்றி ஒரு ஆறு இருபத்தேழு வரைக்கும் அப்படியே எரிஞ்சிட்டு போட்டோன்ட்டு நினச்சிங்கனாலும் நீங்கள் அந்த மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது சனிக்கிழமை காலையில் நான்கு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு நாளில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுனீங்கன்னா போதும். வெள்ளிக்கிழமையும் ஏற்றி சனிக்கிழமையும் ஏற்றணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்கிற தீபத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையே வழிபாடு செய்வீங்க, சில பேர் வந்து சனிக்கிழமை தான் வழிபாடு செய்வீங்க. இப்படி ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செல்வ வளமும் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையும் வந்து தீரும். சரி, என்ன தீபம், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கல்லுப்பும் மிளகும் தான் வந்து தேவைப்படுது. மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுறது பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை கொண்டு நம்ம பணவரவிற்குண்டான பரிகாரத்தையும் செய்யலாம், கடன் தீர்க்கும் பரிகாரத்தையும் செய்யலாம். மேலும் மிளகை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. நம்முடைய கஷ்டங்களை எல்லாத்தையுமே போக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு உண்டு. வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி உண்டு, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தி உண்டு. நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மிளகை வச்சு எத்தனை பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னுட்டு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த கருமிளகு, இந்த ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வாராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்கன்னா அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். இல்லை தனித்தனி அஞ்சு விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு ஒரு விளக்கு கூட நான் சொல்கிற முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா தனியாக கூட வேறு ஒரு அகல் விளக்கு நீங்கள் பயன்படுத்தி நான் சொல்கிற தீபத்தை ஏற்றலாம். இப்போ ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பானது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதை நீங்கள் எடுத்துக்க கூடாதுங்க. புதுசாக ஒரு பாக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அது வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கி வச்சோம்னாவே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நல்லா அந்த கல்லுப்பு உங்கள் கையில் குத்துற மாதிரி கூட பார்த்துட்டு நீங்கள் அதன் பிறகு அந்த தட்டில் வந்து கொட்டுங்க. இதன் மூலமாக ஒரு வெப்பம் வந்து உருவாகும். அதுக்காக தான் அந்த வெப்பம் தான் நம்மளுடைய பரிகாரத்தை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அடுத்து உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் மிளகு எடுத்துக்கலாம். மிளகுக்கு வந்து எண்ணிக்கை கிடையாது. நீங்கள் வந்துட்டு இருபத்தேழு எடுத்துக்கலாம், அஞ்சு மிளகு எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பஞ்சமி அப்படிங்கிறதுனால அஞ்சு மிளகு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கல்லுப்பில் நீங்கள் வந்துட்டு அஞ்சு மிளகையும் அப்படியே வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு வட்ட வடிவத்தில் வந்துட்டு அடுக்கி வைங்க. நடுவில் வந்து நம்ம விளக்கு வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து அந்த விளக்கை சுற்றியும் இந்த மிளகு இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு வந்து வைங்க. இந்த அகல் விளக்கையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பயன்படுத்த போகிற திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. சிவப்பு நிறம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த சிவப்பு நிற திரிக்கு உண்டு. கடைகள்லேயே சிவப்பு நிறத்தில் திரி வந்து கிடைக்குது. அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு பஞ்சு திரியை நல்லா அதில் தோய்த்து எடுத்தீங்கன்னா சிவப்பு நிற திரியாக வந்து மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்று ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் வாங்க வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க மட்டும் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தீபத்தை வாராகி எண்ணெயை பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. கடன் பிரச்சனையால் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, பணம் இல்லாமல் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதையெல்லாம் உங்கள் முன்னாடி உங்களுடைய அம்மாவோ சகோதரியோ இருந்தால் நீங்கள் எப்படி மனம் விட்டு சொல்லுவீங்களோ அதே மாதிரி மனம் விட்டு சொல்லுங்கள். அழுக வந்தால் கூட பரவாயில்ல, அழுதுருங்க. எல்லாத்தையும் வெளிப்படையாக வந்து பேசுங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா தான் அன்னைக்கு வந்து புரியும், கேட்பாங்க. அதனால் நல்லா வாய் விட்டு பேசுங்க. பேசிட்டு பூஜை வழிபாடு எல்லாமே செஞ்சு முடித்த பிறகு நிவேதனம்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் நெய் இதெல்லாம் குளிர்ந்த பிறகு விளக்கு நீங்கள் அப்புறப்படுத்துவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைன்னா தண்ணீரில் கரைச்சி கூட இந்த கல்லுப்பை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்க் இந்த மாதிரி கூட ஊற்றிடலாம். ஆனால் இதில் இருக்கிற மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிளகு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கற்பூரம் இருக்குது இல்லையா, சூடம் காட்டுறதுக்கு பயன்படுத்துறது, அந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த கற்பூரத்தில் ஒவ்வொரு மிளகையாக போட்டு எரிச்சிருங்க. இது நல்லா வந்து வெடிக்கும். வெடிக்கட்டும். வெடிக்கும் போது தான் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழி வந்து ஓப்பன் ஆகும். அதனால் இது வந்துட்டு வெடிக்க வச்சுருங்க. உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சிருங்க. மிளகை வந்து கற்பூரத்தில் போட்டு எரிச்சிடுங்க. அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்க இது. இது செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போதுமே நம்மளுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். மேலும் நீங்கள் வெள்ளி சனி இந்த ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இந்த தெய்வத்தை ஏற்றலாம். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி அளிக்கும் விதமாகவே இந்த வழிபாடு வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.